இது வந்து நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னா, நேற்று விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலேயே சம்திங் வந்து வீடியோ பேசியிருந்தாப்புல, வழக்கம் போல் டூர் போயிருக்காராம். அது அவரே சொன்னது, நான் சொன்ன வார்த்தையில் அவர் டூர் போயிருக்காரு. அரசியல் சம்மந்தப்பட்ட டூரில் சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தால் அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் விமர்சனம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கருத்துன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்ம யாரையுமே எந்த குறையும் சொல்ல போகிறதில்ல. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, புதுசாக வந்து அரசியல்வாதிகளாக வரவங்க வந்து வெறும் அடுத்தவங்களை குறை சொல்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே பாலிடிக்ஸாக பண்ணாமல் அதை தாண்டி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் பேசணும் அப்படின்னு சொன்னோம். அவர் விஜய் அவர்கள் சொல்கிறாரு, ஊழலை ஒழிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஏழைகளே இல்லாமல் ஒரு தமிழகத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டுமே நடக்காது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா விஜய் அவர்கள் இருந்த துறையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊழல் இல்லாத துறை கிடையாது. அதே மாதிரி வந்து அவர் யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்களுடைய ப்ரொடக்ஷன், அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களோட ப்ரொடக்ஷன்லேயே அவர் படம்லாம் பண்ணிக்கிறாரு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கணும், எல்லாருமே பண்ணுறாங்க, விஜய் அவர்கள் மட்டுமே கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தால் கூட ஒவ்வொரு மேடையிலுமே என்ன பேசணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து எல்லாருமே பேசுவாங்க. எல்லா அரசியல்வாதிகளுமே அதை பண்ணுறது தான். சரி, ஒரு குறிப்பு எடுத்துப்பாங்க. விஜய் அவர்கள் A4 sheet எடுத்துப்பார், நம்ம ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துண்டு சீட் எடுத்துப்பார். இதெல்லாம் ஓகே. நேற்று பேசுகிற விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு 3 நிமிஷம் தான் பேசினேன். அந்த 3 நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, ஒயர் கட் பண்ணிட்டாங்க, அது எப்படி நாங்கள் பேசுகிறதுல மட்டும் கட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுக்கு யாரோ எஜுகேட் பண்ணிக்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு மைக் ஒர்க் ஆகலைன்னா அடுத்த நிமிஷமே அந்த மைக்கை சரி பண்ணுற அளவுக்கு வந்து ஆட்கள் கூட இல்லாமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சரி சுற்றி இருக்கிற மைக்கெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஓகே. ஆனால் உங்களுடைய அந்த வேனில் சுற்றி இருக்கிற ஒரு மைக்கெல்லாம் வச்சுருந்தாங்களா, அந்த மைக்கு கூட ஏன் ஒர்க் ஆகாத அளவுக்கு சூழ்நிலை இருந்துச்சு? அந்த மைக்கோட சவுண்டு கூட இவங்களாம் வந்து ரெக்கார்ட் பண்ணலையே அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அந்த 3 நிமிஷத்துக்கு அந்த இப்போ கூட ஒரு 19 நிமிஷம் வந்து இந்த நாகையில் வந்து பேசும்போது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கல்ல, ஏன் வந்து அதை திருச்சியில் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிக்கணும். நிறைய வந்து கேள்விக்குறியான விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் உருவாக்கிட்டே இருக்கார். அவர் வந்து திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. மைக் ஆஃப் பண்ணாலும் திமுக தான் காரணம், கரண்ட் போனாலும் திமுக தான் காரணம். அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா, எப்படியாவது திமுக காரங்க வந்து நம்மளை எதிர்த்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் அவர் நோட் பண்ணி ஓடிட்டு இருக்கிறார். ஏன்னா இப்போதைக்கு வேறு அரசியல் பண்ண முடியாது. கூட்டணி வச்சு மற்ற கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு வந்து உள்ளுக்குள்ளே எடுத்து கூட்டணியெல்லாம் வச்சு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்த உடனே இப்போ எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் அவர் கையில் இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம். எப்படியாவது எதிர்க்கணும். ஆனால் அவர் எதிர்க்கிற ஆட்கள் யாருன்னா டேரெக்டாக ஸ்டாலின் அவர்களை வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்டெபிளைஸ் ஆன ஒரு கட்சியில் அவர் வந்து அந்த கட்சி மெயின்டைன் தான் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து இவர் எதிர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சும்மா பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போயிடலாம். அதற்கு கீழே இருக்கிற ஆட்களில் தான் விஜய் அவர்கள் வந்து எதிர்த்து அரசியல் செய்யணும். இப்போ உதயநிதி இருக்கா அப்படின்னு வச்சுங்களேன், அவர் தான் அடுத்த இடத்துக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறனால அவர் எதிர்க்கிற அரசியலை பண்ணால் அது பெரிய இம்பேக்ட் உருவாகும். யார் உணர்ச்சி வசப்படுவாங்களோ அவங்கள வந்து எதிர்த்து அரசியல் பண்ணாமல், யார் உணர்ச்சி வசப்படாமல் உட்காந்துருக்காங்களோ அவங்க மேலே எதிர்த்து வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்த நோக்கி நகர்த்தாது. இப்போது திருச்சியில் கூடின கூட்டத்தில் வந்து பாதி கூட்டம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வரல, இப்போ ரெண்டாவது சனிக்கிழமைக்கே வரல. அப்போ என்ன அது அவசியம்னா, ஒவ்வொரு மேடையிலையுமே நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத நோட் பண்ணி அந்த நோட் பண்ணுற விஷயத்தை பொறுத்து தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. மக்கள் பார்க்க வைக்கிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு இம்பேக்ட் உருவாக்கிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே விஜய் அவர்கள் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப பாவம். ஒரு 19 நிமிஷம் நேற்று பேசியிருக்காரு. அந்த 19 நிமிஷங்களுக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் நிறைய டேட்டாஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு நிறைய சொன்னாங்க. நான் அதை தாண்டி என்ன யோசிக்கிறேன்னா, ஒரே ஒரு விஷயந்தான், புதுசாக ஒரு விஷயத்த மக்கள் பார்க்கலை. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானாக முன்னேறல, நான் தான் வந்து கஷ்டப்பட்டு தானாக முன்னேறினேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விஜய் அவர்கள் பேசும்போது அது விமர்சனத்துக்குள்ளாகும். அது வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஒரே ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம், முதல்ல அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாப்புல. அந்த அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறனால அவர்கிட்ட சில கேள்விகள் வைக்க முடியாது. நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்க முடியாது, என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத கேட்கணும். என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு தெளிவான பதில் இன்னுமே முழுமையாக கிடைக்கல அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ஊழல், மது ஒழிப்பேன் அது ஒழிப்பேங்கிறதெல்லாம் நடக்காதுங்கிற விஷயம் இருக்குல்ல, மக்களுக்கு அது தெரியும், நடக்கவே நடக்காது அப்படிங்கிற விஷயம். அதை வந்து புஷ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததை விட இளைஞர்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, விஜய் வந்து சுற்றி வரவங்க எல்லாமே இளைஞர்கள் தான் வராங்க. அந்த இளைஞர்களுக்காக என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த அழுத்தமாக திருத்தமாக சொன்னால் அந்த இளைஞர்கள் ஓட்டையாச்சும் பவர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கையில் கொண்டு வந்து நிறுத்த முடியும். அதை விட்டுட்டு 6 கோடி பேர்த்தில் கிட்டத்தட்ட 4 கோடி பேர் வந்து இளைஞர்களை தாண்டி 35 வயசுக்கு மேலே இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இதுவும் இன்னும் வந்து எதிர்ப்பு அரசியலே பண்ணிக்கிட்டு இருந்தால் மக்கள் நம்ப மாட்டாங்க. அதுவும் இந்த குறுகிய டைமுக்குள்ளே நிறைய வேலைகள் இருக்குது. மொத்தம் 13 வாரங்கள் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வாரமே இப்போ வந்து கொஞ்சம் காற்று வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ பேச்சு அப்படிங்கிற விஷயத்த வைரல் பண்ணி நிறைய சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லா இதுக்குள்ளேயும் வந்து கொடுத்துட்டு வைரல் பண்ணால் மட்டுமே வந்து அரசியலுக்குள்ளே பெரிய இடத்த வந்து பிடிச்சிட முடியாது அப்படிங்கிறத அவர் உணரணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் குறை சொல்லுகின்ற அரசியல் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தால் அது நடக்காது. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்து படிக்கிறதுலே தப்பு பண்ணான்னு வச்சுங்களேன், மண் அரிப்புன்னு எழுதியிருக்கு, அதை மீன் அரிப்புன்னு படிச்சிருக்காரு. அது வந்து நேற்று யாரோ ஒருத்தவங்க மீன் போட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே எடுத்துகிட்டு பேசக்கூடாது அப்படின்னா அதைத்தானே அவரோட ரசிகர்களும் வந்து பண்ணுறாங்க. சினிமாக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன கடை விஷயம் கிடச்சிச்சுன்னா அந்த மீன் கண்டென்ட்டாக மாற்றிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதைத்தானே இவங்களுக்கும் பண்ணுவாங்க. ஏங்க வாரத்துக்கு ஒரு நாள் தான் வந்து பேச போகிறீங்க. அந்த வாரத்துக்கு ஒரு நாளில் பேச போகிற அந்த 4 பக்கத்தை கூட ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்து படித்து அதில் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்து அதுலேருந்து தெளிவாக தன்னுடைய பாயிண்டை வந்து தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தன்னுடைய அந்த பேச்சு வழக்கில் வந்து கரெக்டாக சொல்ல முடியலன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? அது விமர்சனத்துக்குள்ளாக தான் செய்வாங்க. நீ வந்து யோசித்து பேசுனதில் மிஸ்டேக் வந்தால் பிரச்சனை கிடையாது. பார்த்து படிக்கிறதுலே மிஸ்டேக் வந்தால் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. இதே ஃப்ளோவில் போயிட்டு இருந்தால் விஜய் அவர்களுடைய லைஃப்பில் இந்த அரசியல் அப்படிங்கிற பாதை வந்து 2026க்கு பிறகு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். 2026 அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. முதல்ல அரசியலுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்குது. அந்த கேள்விக்கு சரியான ஒரு பதிலை வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு மேடைகளுமே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு மேடைகளுமே மிக அழுத்தமான இடத்தை நோக்கி நகர்த்தணும். அதாவது மக்களுக்கு எந்த வித இடையூறு இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால நான் சனிக்கிழமை வரேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏங்க நீ அதெல்லாம் மக்கள் கவனிப்பாங்கங்க. எல்லா நாளுமே நீங்கள் வந்து அவைலபிளாக இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரணும். வீக்கெண்டு மட்டுமே அவைலபிளாக இருக்கிற ஒரு பாலிட்டிஷியனை எப்படி மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல யோசிங்க.
மற்ற நாள்லாம் வந்தால் கூட்டம் கூடாதுன்னு நீங்களே சொல்ல வரீங்களா? சனிக்கிழமையே கூட்டம் வரல அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வந்து வீக் டேஸில் கூட்டம் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்கன்னா இதில் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இப்போ காலாண்டு பரீட்சை நடக்குது, அதனால தான் விஜய் அவர்களுடைய அந்த குழந்தைகள் ரசிகர்கள்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு விதத்தில் பார்த்தோம்னா லாஜிக்கலி சரிதான் போல இருக்கு. விஜய் அவருடைய ரசிகர்கள் குழந்தைகள் மிக அதிகமான பேர்கள் இருக்காங்க. அந்த குழந்தைங்க வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த 12க்குள்ளே இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க பார்க்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாதனால நேற்று கூட்டம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லி வந்து ஒருத்தன் கண்டென்ட் போட்டிருக்கான். அது ஒரு விதத்தில் வந்து நியாயமாக தானே தெரியுது. அப்போது திருச்சியில் கூடின கூட்டத்துக்கும் இப்போ இருக்க கூட்டத்துக்கும் அப்போ 23ஆம் தேதி தான் காலாண்டு பரீட்சையெல்லாம் முடியுதான். அப்போ 25ஆம் தேதிக்கு அப்புறமேட்டு வருகின்ற கூட்டம் தான் ஒழுங்கான கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் தான் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது ஓட்டு இல்லாதவங்களே உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? எப்படி வந்து மக்களை அரசியல் படுத்துவீங்க? சாமானிய மக்களை எப்படி வந்து கவருவீங்க? பொதுவான ஆட்களை எப்படி கவருவீங்க? அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறதுக்காக சொல்லப்படுகின்ற விஷயம். இது விமர்சனமாகவோ இவரோட வளர்ச்சியை நம்ம தடுக்கிறோம் அப்படிங்கிறனால யாரோட வளர்ச்சியுமே யாருமே தடுக்க முடியாது அரசியலில். ஆல்ரெடி வளர்ந்தவங்களையும் நீங்கள் தடுக்க முடியாது. வளர்ந்தவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த தொண்டர்களை எப்படி கவர்றாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ விஜய் அவர்கள் பேசின இந்த ரெண்டு மேடையில் திமுக சேர்ந்தவங்க அதிமுக சேர்ந்தவங்களாம் கவர்ற அளவுக்கு ஒரு பேசியிருக்காரா? இல்லவே இல்லையே. தலைவர்களை எதிர்க்கிறாரு, ஆனால் அந்த தலைவர்களுக்கு கீழே இருக்க தொண்டனையும் சேர்த்து இழுக்கணும். தலைவர்களை வந்து நம்மளை எதிரியாக பாவிச்சுக்கலாம். ஆனால் இப்போ திமுகவில் இருக்கிற அந்த அபிமானிகள் இருக்காங்களா அவங்கள, ஏடிஎம்கே இருக்க அபிமானிகள் இருக்காங்களா அவங்களெல்லாம் கவரக்கூடிய அளவிற்கு வந்து உங்களுடைய பேச்சில் வந்து அழுத்தம் இருக்கணும். அப்போ தான் மக்கள் வந்து பொதுவான ஓட்டுக்கு நோக்கி வந்து உங்களால் நகர முடியும். இவங்க ரெண்டு கட்சிகளுக்கு வந்து அட்ராக்ட் பண்ண அந்த ஓட்டர்ஸ் இருக்காங்களா அவங்கள வந்து இழுக்க முடியலைன்னா அரசியலில் வந்து பெரிய அளவுக்கு ஷைன் ஆக முடியாது. விஜயகாந்த் அவர்களை வந்து அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான ஒரு அரசியல் வந்து அவர் பண்ணார். அதை மாதிரியான விஷயத்தை விஜய் அவர்கள் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாரு. விஜயகாந்த் அவருடைய ஃபோட்டோ மட்டும் வச்சிருந்தா பத்தாது, அவருடைய அந்த மனம் திறந்து பேசுகின்ற அந்த தன்மை வந்து அவர்கிட்ட இருக்கணும். கூட்டம் கூடுது, இதெல்லாம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிங்களா எனக்கு ஓட்டு போட மாட்டீங்களா அப்படின்னு வந்து விஜய் அவர்களே டவுட்டில் கேட்குற மாதிரி இருக்குது. அது மீன் கண்டென்ட்டாக மாறுமா இல்லை மக்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையாக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் நீ வந்து காலம் தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக விஜய் அவர்கள் வந்து களத்துக்குள்ளே வந்திருக்கிறாப்புல, ஆனால் கீழே இறங்கி மக்கள்கிட்ட வந்து செயல்படணும். கை தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, கால் தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்களா இல்லை நீங்களா சொல்கிறீங்களா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரில. ஏன்னா நீங்கள் உங்களுடைய நடத்தின ரெண்டு மாநாடு இருக்கட்டும், அந்த மாநாடுக்குள்ளே நடந்த சம்பவங்கள் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு பேடு எக்ஸாம்பிளாக மாறி போச்சு. அங்கே வந்து கட்டுக்கோப்பாக இருந்திருந்தாங்கன்னா மற்ற எல்லாத்துக்கும் சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. இதுவே வந்து அமித்ஷா வந்தாங்கன்னா இல்லை வந்து பிரதமர் வந்தாருன்னா பர்மிஷன் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தெலாம் கேட்டார். என்னென்னா அவங்க வரும்போது 20 என்ன சொல்கிறது கட்டுப்பாடுகள் வச்சு தான் வந்து பிரதமருக்கே வந்து இங்கே அனுமதி கொடுத்துருக்காங்க. எல்லா கட்சிகள் உள்ளே வந்தாலுமே கூட்டம் கூடுகின்ற இடத்துல வந்து கண்டிப்பாக கட்டுப்பாடுகள் வைப்பாங்க. அந்த கட்டுப்பாடுகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சில தளர்வுகள் வந்து கிடைக்கும். ஆனால் இது வரைக்கும் வந்த எல்லா இடங்கள்லையுமே கட்டுப்பாடுகளை மீறி விஷயங்கள் நடந்ததுனால தான் இன்னும் வந்து அந்த கட்டுப்பாடுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
ரசிகர்கள் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடை மேலே உட்காந்துக்கிட்டு மரத்து மேலே உட்காந்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த மரத்து மேலே உட்காந்து ஏதாவது கரண்ட் கீது அடிச்சு அந்த பையனுங்க ஏதாவது ஆச்சுன்னா யார் போய் அது பொறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிற பல விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணி பண்ணணும். இன்னும் அவங்க ரசிகர்களாகவே இருக்காங்க. இன்னும் பண்பட்ட ஒரு அரசியலை நோக்கி நகர்ற ரசிகர்களாக இன்னும் மாறாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களுக்கும் வந்து ஒரு பின்னடைவாக இருக்குது. விஜய் அவர்கள் வந்து இன்னும் இந்த எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயமே அரசியலில் வந்து ஒரு மூலதனமாக இருக்கும். அவரை வந்து எதிர்க்கணும். அவர் மற்றவங்களை எதிர்க்கிறத விட விஜய் அவர்களை வந்து எல்லாருமே எதிர்க்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அப்போ தான் வந்து அரசியலில் வந்து ஜொலிக்க முடியுமே தவிர வெறும் இவர் மட்டும் எதிர்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அந்த இவர் மட்டும் எதிர்த்து வெளியே அங்கேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வராமல் இருக்குன்னா பெரிய அளவுக்கு அரசியலை சாதிக்கிறது ஒரு கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. சரி, அடுத்த வாரம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.